நீங்கள் ஆர்எஸ்எஸ் பிஜேபி தன்னுடைய வேலையை நிறுத்தி கொள்ள. ஏன்னா அண்ணாவையும் பெரியாரையும் மிக கேவலமாக இழிவுபடுத்தினார். இப்போ அதான் சர்ச்சையாக இருக்குது. எந்த பிஜேபிக்காரனும் எந்த ஆர்எஸ் சங் பரிவார்களும் பிஜேபியும் முருகனை வழிபடுவதே இல்லை. ஏன்? முருகன் யாருடைய கடவுள்? தமிழ் கடவுள்.
தமிழ் கடவுள்.
முருகர் மாநாடு என்பது அதிமுகவை ஆளுங்கட்சிக்கு கொண்டு வருவதற்கான மாநாடு. அங்கே கடைசியாக பாடின கந்தசஷ்டி கவசம் பல பிஜேபிக்காரனுக்கு தெரியாது. பவன் கல்யாண் யோகி ரெண்டு பேருக்குமான ஈகோ. யோகி வரவே மாட்டேன்ட்டார். ஒரு சினிமாக்காரன் யார்? பவன் கல்யாண்.
பவன் கல்யாண்
இவனுக்கு கிடைக்கிற முக்கியத்துவம், நான் ஒரு யோகி, நான் பேசுறதை கேட்கறத விட யார் பேசுறதை கேட்குறான் பவன் கல்யாண. அதனால் அவனை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணிங்க. யோகி இப்போ பேசிட்டு உட்கார்ந்தா ஒரு வேளை கை தட்ட மாட்டான். பவன் கல்யாண தமிழும் தெலுங்கு கலந்து விட்டார்னா ஜேன்னு கத்துவான்.
கலந்து கலந்து பேசுகிறேன்.
வேலுமணியினுடைய 50 கோடி ரூபாய் பணம் செலவழிக்கப்பட்டது. தமிழ்நாடு முழுக்க பஸ்ஸு, பேருந்து அத்தனைக்குமான மொத்த செலவே வேலுமணி தான். இதே போல் கோயம்புத்தூரில் மோகன் பகவத் கலந்து கொண்டு ஆர்எஸ்எஸ் நிகழ்ச்சி, வெள்ளி வேலு, அதுவும் செலவு யாருது?
வெள்ளி வேல் கொடுத்துருக்க
வேலுமணி தான். யார்? அதிமுக காசு. அதிமுக யார்? எந்த இயக்கம்? திராவிட இயக்கம். நீங்கள் பாஜக எப்பவுமே எங்கே பிடுங்கணும், யார் லஞ்சம் வாங்கி வச்சுருக்கான், யார் ஊழல் பண்ணி வச்சுருக்கான், அவர்களிடம் புடுங்குவதுதான் பாஜகவுடைய பாலிசி. அதிமுக ஆட்சிக்கு வந்தால் பாஜக ஆட்சிக்கு வந்ததாக எடுத்துக்கலாம். பாஜக எப்பவுமே ஒரு தந்திரமான அமைப்பு. ஆர்எஸ்எஸ், பஜ்ரங்தள், இந்து முன்னணி ஒரு தந்திரமான அமைப்பு. திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம், 10 லட்சம் மக்கள் கூடுவான். 10 லட்சம் பேர் முக்குலத்தோர், நாடார், தேவேந்திர குல வேளாளர், பிள்ளைமார், என்ன ஜாதி இருக்கோ எல்லா நேரம் எங்கே வந்து கூடுவான்?
திருச்செந்தூர்
திருச்செந்தூர். முருகனை எந்த மார்வாடியும் கொண்டாடுவதில்லை. இப்போ கீழடியில் தமிழருடைய வரலாற்றை இப்போ தோண்டி எடுங்கடான்னா பாஜக அதை ஒத்துக்கொள்வதில்லை. இது அண்ணாமலைக்கும் தெரியும், நயினார் நாகேந்திரனுக்கும் தெரியும், அத்தனை பேருக்கும் தெரியும்.
கிங்குட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamizha tamizha pandiyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாஜகவோட அரசியல் செய்கிற விதமே ஆன்மீக வழியில் மக்களை கவர்ந்து செய்கிறது தான். வடக்கில் ஜெய் ஸ்ரீராம், அதுக்கப்புறமா அண்மையில் ஒரிசாவில் ஜெய் ஜெகநாத்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டு அங்கேயும் ஆட்சியை கைப்பற்றினாங்க. தமிழகத்தில் எது எடுபடும்னா முருகர், அந்த அரசியலை எடுத்து இப்போ பண்ணியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, மக்கள் இதை எப்படி பார்க்குறாங்க? மற்ற கட்சிகள், அதாவது திமுக அதிமுகவுக்கு அவங்களுக்கு கூட்டணியில் இருக்கிற அதிமுகவே இதில் ஒரு அதிருப்தியில் இருக்குது. ஏன்னா மக்கள் அந்த சைடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு. இது எப்படி சார் இதை பார்க்கணும் நம்ம இந்த பாஜகவோட?
இல்லை, இது எப்படி பார்க்கணுன்னா, பாஜக தான் ஆட்சிக்கு வரப்போவதில்லை, அதிமுக ஆட்சிக்கு வரணும். அதிமுக ஆட்சிக்கு வந்தால் பாஜக ஆட்சிக்கு வந்ததாக எடுத்துக்கலாம். இப்போது பாஜக எப்பவுமே ஒரு தந்திரமான அமைப்பு. ஆர்எஸ்எஸ், பஜ்ரங்தள், இந்து முன்னணி ஒரு தந்திரமான அமைப்பு.
ம்.
இந்த தந்திரமான அமைப்பு எதை டார்கெட் பண்ணுதுன்னா, தென் தமிழ்நாட்டில் திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் 10 லட்சம் மக்கள் கூடுவான். முருகருக்காக எவ்வளோ கூடுவான்?
10 லட்சம் பேர்.
10 லட்சம். சாதி மதம்லாம் கிடையாது, எந்த இனமும் கிடையாது. இந்துக்கள், குறிப்பாக தமிழர்கள் 10 லட்சம் பேர். முக்குலத்தோர், நாடார், தேவேந்திர குல வேளாளர், பிள்ளைமார், என்ன ஜாதி இருக்கோ எல்லா நேரம் எங்கே வந்து கூடுவான்?
திருச்செந்தூர்
திருச்செந்தூர். அப்போது பாஜகவுடைய தந்திரமான ஓட்டு அரசியல் என்னென்னா, இந்த 10 லட்சம் பேரை அதிமுக வாக்கு வங்கியாக, பிஜேபி ஆதரவு வாக்கு வங்கியாக மாற்றணும். யாருக்கு எதிராக? திமுகவுக்கு எதிராக.
திமுகவுக்கு எதிராக
இப்போ 4.5 வருடங்களுக்கு முன்பு எல் முருகன் போனார், வேல் யாத்திரை, கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு போனார்.
வேல் யாத்திரை
இப்போ தேர்தல் வந்துருச்சு. தேர்தல் வருகிற பொழுது பிஜேபி அண்ணா கூட்டம் வந்துருச்சு. இந்த கூட்டு அதிமுக பாஜக கூட்டு திமுகவுக்கு வேட்டு. ஏன்னா பாஜகவுக்கு தெரிஞ்ச ஒரே ஃபார்முலா இதுதான். இந்த ஃபார்முலா மதுரையில் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய இந்து முன்னணி, ஆர்எஸ்எஸ், பஜ்ரங் தள் எல்லாம் முருகனுக்கு நீங்கள் அங்கே அர்ச்சனை பண்ணலாம், முருகனை நீங்கள் அங்கே வழிபடலாம். பிரம்மாண்டமான 5 லட்சம் பேர் கூடுகிற ஒரு விழா. இப்படித்தான் கேன்வாஸ் பண்ணாங்க. இதுக்கு வேலுமணியினுடைய 50 கோடி ரூபாய் பணம் செலவழிக்கப்பட்டது மாநாட்டுக்கு.
இந்த மாநாட்டுக்கு.
இதில் செல்லூர் ராஜு, ராஜேந்திர பாலாஜி, உதயகுமார், கடம்பூர் ராஜு, ராஜன் செல்லப்பா அத்தனை பேரும் களமிறக்கப்பட்டார்கள்.
ம்.
களமிறக்கப்பட்ட பிறகும் நீங்கள் ஆர்எஸ்எஸ் பிஜேபி தன்னுடைய வேலையை நிறுத்தி கொள்ள. ஏன்னா அண்ணாவையும் பெரியாரையும் மிக கேவலமாக இழிவுபடுத்தினார்கள்.
ஆமாம் ஆமாம்,
இப்போ அதான் சர்ச்சையாக இருக்குது. இந்த சர்ச்சை எது வரைக்கும் போகும்னா, பாஜகவுக்கு ஒரு அதிமுக தொண்டனுக்குமான ஒரு பெரிய இடைவெளி வரும். நீங்கள்
அது தெரிஞ்சதானே சார் பண்ணுறாங்க.
இல்லை இல்லை, அதாவது இந்த இவ்வளோ சர்ச்சையாகுன்னு எதிர்பார்க்கல, இல்லை மறந்துட்டு விட்டுருவான்.
இல்லை, ஆர்பி உதயகுமாரே சொல்லியிருக்கார் ஏற்கனவே கடந்த காலத்தில் இந்த மாதிரி அண்ணாமலை பேசி ஒரு இதுவாச்சு, எடப்பாடி எடுத்த முடிவுன்னு சொல்லி பேசுகிறாரு.
ஆமாம் ஆமாம்.
இது தெரிஞ்சுமே திட்டமிட்டு இதில் அண்ணாமலையுடைய ஐடியா ஏதாச்சும் இருக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இது அதான் இது வந்து இந்து முன்னணி காடேஸ்வரா சுப்பிரமணியன் திருப்பூரில் ஒருத்தர் இருக்கார், அவர் ராமகோபாலன் கட்சியை சேர்ந்தவர்.
இந்த
இவ இப்போ திமுகவை எதிர்ப்பது என்பது அவருடைய வேலை. அவருக்கு திராவிட இயக்க அரசியலே தெரியாது, தமிழ்நாடு அரசியலும் தெரியாது. இது இது நீங்கள் பெரியார் தான் சொல்லுவார், பார்ப்பனர்களை பொறுத்தவரை பின் புத்திக்காரர்கள், அவர்களை பொறுத்த வரைக்கும்
பின்புத்தி.
எப்படின்னா சரியாக எதையும் யோசிக்க மாட்டான், ஏதோ ஒரு தவறை விட்டிருப்பான்.
ஓகே.
இதுதான் பெரியாருடைய கணிப்பு. இப்போ அதே தான் நடந்திருக்கு.
கூட்டணியில் நம்ம திராவிட கட்சியான அதிமுக இருக்குன்றதை மறந்துட்டு இவங்களோட இதில் பார்வையிலேயே அதை பண்ணிட்டாங்க.
அதுதான். இப்போது இது செலவு பூரா யார்? வேலுமணி. 50 கோடி ரூபாய் செலவு.
வேலுமணி
தமிழ்நாடு முழுக்க பஸ்ஸு பேருந்து அத்தனைக்குமான மொத்த செலவே வேலுமணி தான். இதே போல் கோயம்புத்தூரில் மோகன் பகவத் கலந்து கொண்டு RSS நிகழ்ச்சி, வெள்ளி வேலு, அதுவும் செலவு யாருது?
வெள்ளி வேல் கொடுத்துருக்க வேலுமணி.
வேலுமணி தான். யார்? அதிமுக காசு. அதிமுக யார்? எந்த இயக்கம்? திராவிட இயக்கம். அண்ணாவும் பெரியாரும் இல்லாமல் திமுகவும் இல்லை, அதிமுகவும் இல்லை.
ஆமாம்.
அதே போல் கேரளாவில் ஒரு இடைத்தேர்தல் பிஜேபி நிற்கிது. அதுக்கு கேரளா மாநில அதிமுக பொறுப்பாளர் வேலுமணி.
ம்.
இந்த வேலுமணி தான் கேரளா இடைத்தேர்தலுக்காக மாநில பிஜேபி மாநில துணைத் தலைவர் ராதாகிருஷ்ணன் வந்து 1 கோடி ரூபா வாங்கிட்டு போகிறார். கேரளாவுக்கும் இவர்களுடைய பணம் தான்.
இல்லை, பாஜகவில் நிறைய ஃபண்டு இருக்குல்ல சார், அதிக ஃபண்டு வச்சிருக்கிற கட்சி.
இல்லை இல்லை, இப்போ பாஜகவில் ஃபண்டு இருந்தாலும் நீங்கள் பாஜக எப்பவுமே எங்கே பிடுங்கணும், யார் லஞ்சம் வாங்கி வச்சுருக்கான், யார் ஊழல் பண்ணி வச்சுருக்கான், அவர்களிடம் பிடுங்குவதுதான் பாஜகவுடைய பாலிசி. இப்போ வேலுமணி பல லட்சம் கோடி வச்சுருக்கார்.
ம்
துபாயில் இந்த பணத்தை பாதுகாப்பதே சதக் ஜலால்னு ஒருவர் தான்.
ம் ம்
ஆனால் அதெல்லாம் அவர்களுக்கு பெரிய பொறுப்பு, அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. நீங்கள் துபாயில் ஒரு பெரிய பில்டர் அப்துல் லகானி, அப்துல் லகானி.
ம். லகானி.
அந்த அப்துல் லகானி அமித்ஷாவுக்கு நெருக்கம். அமித்ஷா பையன் அமித்ஷா போனால லகானியுடைய பண்ணை வீட்டில் தான் தங்குறது.
ம்.
இவர்கள் என்ன கட்சி? BJP.
BJP.
Abdul Lakhani யார்? ஒரு இஸ்லாமியன்.
இஸ்லாமியர்.
நீங்கள் துபாயில் 2020 மேட்ச் நடந்ததுல்ல, அதுக்கு ஏற்பாடு அப்துல் லகானி தான்.
ம்.
அமித்ஷா பையன் தான் இந்த கிரிக்கெட் போர்டுனுடைய தலைவர் ஜெய்ஷா. ஜெய்ஷாவும் அப்துல் லகானியும் எங்கள் நண்பர்கள்? துபாயில் நண்பர்கள்.
துபாயில்
பெரிய பில்டர். பில்டர்னால் ஏதோ 10க்கு 10 ரூம் கட்டுறவர் இல்லை, 40 மாடி 30 மாடி அடுக்கு மாடி கட்டடம் கட்டுகிற பெரிய பில்டர்.
பில்டர்.
அதை விட இப்போ ரஷ்ய கப்பல் 130 கப்பல் அப்துல் லகானிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ உக்ரைன் ரஷ்யா சண்டை வந்த பிறகு ரஷ்யாவில் இருக்கிற குரூட் ஆயிலை ரஷ்ய கப்பலில் ஏற்றி அமெரிக்காவுக்கும் போக முடியாது, ஐரோப்பாவுக்கும் போக முடியாது.
ம். ஆமாம்,
அந்த குரூட் ஆயில் வியாபாரமே நின்று போச்சு.
நின்று போச்சு.
ரஷ்யா ஃப்ளாக் கூட எந்த கப்பல் வந்தாலும் விட மாட்டான், ஐரோப்பா விட மாட்டான். ஐரோப்பா பூரா யாருக்கு சப்போர்ட்டு? உக்ரைனுக்கு சப்போர்ட்டு.
உக்ரைனுக்கு.
அமெரிக்கா யாருக்கு சப்போர்ட்டு? உக்ரைனுக்கு சப்போர்ட்டு. அப்போது இந்த 130 கப்பல்களையும் யாருக்கு கொடுத்துட்டாங்க? அப்துல் லகானிட்ட ரஷ்யா கவர்மெண்ட்டே கொடுத்துருச்சு. நீ எங்கேயோ இந்த கப்பலை வச்சு குரூட் ஆயில் ஏறி எங்கேயோ விற்றுக்கோ. இப்போ இந்த கப்பல் துபாயிலிருந்து குரூட் ஆயிலை ஏற்றி கொண்டு போய் உலக நாடுகளுக்கு விற்பதற்கான சந்தை.
ம்
ஆனால் அப்துல் லக்கானியுடைய கப்பல் எங்கே பண்ணுது? நீங்கள் டிரான்ஸ்மீட்டர்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு ரஷ்யாவில் போய் டேங்கை ஃபுல் பண்ணிவிட்டு இது எங்கே போய் விற்கிதுன்னா இலங்கை,
ம்
மாலத்தீவு, இப்படி அமெரிக்கா சார்பல்லாத நாடுகள் 130 கப்பல் இருக்குது.
நாடுகளுக்கு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த 130 கப்பல் உள்ள முதலாளி அப்துல் லக்கானி யாருக்கு நண்பர்? அமித்ஷாவுக்கும் லக்கானிக்கு நண்பர். இப்படித்தான் அரசியல். இந்தியாவுக்குள்ள ஒரு பாலிசி, இந்தியாவுக்கு வெளியில் ஒரு பாலிசி.
வெளியில் ஒரு பாலிசி.
நீங்கள் உலகத்தில் மிகப்பெரிய தேடக்கூடிய தாவூத் இப்ராஹிம் குடும்பம் இப்போ பம்பாய் வந்துட்டு வந்துட்டு போகுது.
ஓகே.
எப்படி, என்ன காரணம்? அப்துல் லக்கானி அமித்ஷாவும் நண்பரானதுனால இப்போ அவர் பேரலிசிஸ் வந்து தாவூத் இப்ராஹிம் எந்திரிக்க முடியாமல் கிடக்கிறார்.
ம்
80 வயசு ஆகிப்போச்சு.
ஓகே. ம்
ஆனால் தாவூத் இப்ராஹிமுடைய குடும்பம் பூரா எங்கே வந்துட்டு போகுது?
இந்தியாவுக்கு சுலபமாக வந்து
இந்தியாவுக்கு வந்துட்டு போகுது. இதுதான் முஸ்லீமை எதிர்க்கக்கூடிய பிஜேபி. அப்துல் லக்கானியும் அமித்ஷாவும் நண்பர்கள், அமித்ஷா பையனும் அப்துல் லக்கானியும் நண்பர்கள்.
நண்பர்கள்.
இப்படித்தான் அரசியல். அதில் பாஜகவை பொறுத்தவரை தனக்கு லாபம் கிடைக்கும்னா, தனக்கு பலன் கிடைக்கும்னா யார்கிட்ட வேணாலும் அனுக்கோ போட்டுக்கும்.
இருக்காங்க
அதில் தான் இப்போ வேலுமணி அறிவிக்கப்படாத பிஜேபியாக மாறிட்டார்.
பிஜேபி.
அதனால் இப்போ முருகர் மாநாடு என்பது அதிமுகவை ஆளுங்கட்சிக்கு கொண்டு வருவதற்கான மாநாடு. அங்கே கடைசியாக பாடின கந்தசஷ்டி கவசம் பல பிஜேபிக்காரனுக்கு தெரியாது. கந்தசஷ்டி முருகனை சென்னைக்கு மேலே யாருக்கும் தெரியாது. இதில் இன்னொரு பாலிடிக்ஸ் அங்கே நடந்துச்சு. என்னென்னா பவன் கல்யாண் யோகி ரெண்டு பேருக்குமான ஈகோ. யோகி வரவே மாட்டேன்ட்டார்.
எதனால் சார்?
ஏன்னா ஒரு சினிமாக்காரன் யார்? பவன் கல்யாண்.
பவன் கல்யாண்.
இவனுக்கு கிடைக்கிற முக்கியத்துவம், நான் ஒரு யோகி, நான் ஒரு சன்னியாசி, எந்த விதமான ஆசை பாசம் இல்லாமல் மக்களுக்காக வாழ்கிறவன்.
ம் சன்னியாசி,
நான் பேசுகிறத கேட்கறத விட யார் பேசுகிறத கேட்குறான் பவன் கல்யாண. அதனால் அவனை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணிங்க.
ஓகே.
ஏன்னா ஒரு மொழி தெரிஞ்சால் தான் பேசுகிறவர்களை உணர்ச்சி வசப்படுத்த முடியும்.
ம் ம்
யோகி இப்போ பேசிட்டு உட்கார்ந்தா ஒரு வேளை கை தட்ட மாட்டான்.
ஆமாம்.
பவன் கல்யாண தமிழும் தெலுங்கு கலந்து விட்டார்னா ஜேன்னு கத்துவான்.
கலந்து கலந்து பேசணும்.
இது யாருக்கு இன்சல்ட்டு? யோகிக்கு.
யோகி ஆதித்யநாத்க்கு.
அதனால் யோகி நீ அவரே வச்சு பண்ணி நான் வள்ளின்ட்டார்.
ஓகே.
இப்படி பல முரண்பாடுகள்.
ம்
முருகனை எந்த மார்வாடியும் கொண்டாடுவதில்லை. இப்போ கீழடியில் தமிழருடைய வரலாற்றை இப்போ தோண்டி எடுங்கடான்னா பாஜக அதை ஒத்துக்கொள்வதில்லை. இது அண்ணாமலைக்கும் தெரியும், நயினார் நாகேந்திரனுக்கும் தெரியும், அத்தனை பேருக்கும் தெரியும்.
ம்
தமிழர்களுடைய நாகரிகத்தை, தமிழருடைய அடையாளத்தை அழிப்பது பாஜக. ஆனால் அந்த பாஜக முருகரை கையில் எடுத்து இப்போ ஓட்டு வாக்கு ராமரை வடக்க கையில் எடுப்பதைப் போல தெற்க முருகரை கையில் எடுக்க.
முருகர்
ஆக இந்த மாநாடு ஒரு வகையில் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் ஆதரவு நிலையை எடுக்கக்கூடிய நிலையில் ஆன்மீக ரீதியாக அது வெற்றி அடைந்தாலும் அரசியல் ரீதியாக தோல்வி. ஏன்னா அதிமுக காரன் பூராம நீங்கள் இப்போ அண்ணாவை பேசுகிறீங்களா, எம்ஜிஆரை அடுத்து பேசுவீங்க, பெரியாரை பேசுகிறீங்களா?
தோல்விதான் இது. இதை இப்படியே விட்டால் இது ஒரு நீட்சியாக இதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது.
இது ஏன்னா
ஜெயலலிதாவையும் மறுபடியும் பேச வாய்ப்பு இருக்கு.
அப்போ ஆன்மீக மாநாடாக ஆரம்பித்த இந்த மாநாடு அரசியல் ரீதியாக இப்போ வேலுமணியும் இது பேச ஆரம்பிச்சிட்டார். பேசுகிற அதிமுக தொண்டை வேலுமணிக்கே ஓட்டு போட மாட்டான்.
ஆமாம்.
உதயகுமார் பேச ஆரம்பிச்சிட்டார். ஏன் மதுரையில் ஏன்டா நீ பிஜேபிக்காரனை போய் தூக்கிட்டு அண்ணாவையும் பெரியாரையும் திட்டுறையா நீ அதிமுக தொண்டை? அப்போது அதிமுக வாக்கு வங்கி இப்போ கைவிட்டு போயிருமோங்கிற நிலைமை வருகிறது.
இல்லை, இது ஆன்மீக மாநாடுன்னு நினச்சோம், அதில் அரசியல் கலப்பு வந்துருச்சு அப்படின்னாங்க. அங்கே பேசுனது முழுக்க முழுக்க அரசியல் தானே, ஆன்மீகத்தை பற்றி பேச ஒன்றுமே இல்லையே.
ஆமாம். இல்லை இல்லை இல்லை, நீங்கள் ஆன்மீக மாநாடுனா நீங்கள் அத்தனை பிஜேபி காரணம் எங்கள் வீட்டில் யார் படத்தை வச்சுருக்கணும்? முருகன் படத்தை வச்சுருக்கணும்.
முருகர் படத்தை வச்சுருக்கணும்,
முருக பக்தெல்லாம் மாறி இருக்கணும். எந்த பிஜேபி காரனும் எந்த ஆர்எஸ் சங் பரிவார்களும் பிஜேபியும் முருகனை வழிபடுவதே இல்லை. ஏன்? முருகன் யாருடைய கடவுள்? தமிழ் கடவுள்.
தமிழ் கடவுள்.
தமிழை பிஜேபி ஆர்எஸ் சங் பரிவார் அவளுக்கு பிடிக்காது.
இல்லை சார், பவன் கல்யாணை வச்சு நான் முருக பக்தர்னு பேச வைக்கிறது எந்த அளவுக்கு இங்கே எடுபடும்? இங்கே இருக்கிற தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் முருகரை வழிபடுறது நம்ம பார்க்க முடியும். ஆனால் அவர் முழுக்க முழுக்க ஆந்திராவை சேர்ந்தவர், நான் முருக பக்தர்னு சொல்லி அவர் ஒரு அரசியல் பேசுகிறாரு. அது எடுபடுமா இங்கே?
இல்லை, பிஜேபியுடைய கணக்கு என்னென்னா, திமுக ஆன்மீகத்துக்கு எதிரி, திராவிட இயக்கம் ஆன்மீகத்துக்கு எதிரி, பெரியார் இயக்கம் ஆன்மீகத்துக்கு எதிரி.
எதிரி.
நாங்கள் முருகனை நீங்கள் என்ன பிஜேபி ஆர்எஸ்எஸ் பிரச்சாரம் பண்ணாங்கன்னா தமிழ்நாடு முழுக்க நாங்கள் முருக பக்தர்கள் சங்கம் அங்கே மதுரையில் பிரம்மாண்டமாக முருகனுக்கு விழா எடுக்க போகிறோம். நீங்கள் அங்கே வந்து அர்ச்சனை பண்ணலாம், விரதம் இருந்து வரலாம். இப்படித்தான் நீங்கள் திமுக ஆன்மீகத்துக்கு எதிரான இயக்கம், ஆன்மீகத்தை திமுக எதிர்க்குது. இப்படி ஒரு கான்ட்ரோவர்சியை உருவாக்குவதற்காகத்தான் அங்கே 86,000 சேர்கள் தமிழ்நாடு முழுக்க இருந்து போடப்பட்டது. அதுதான் கூட்டம். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு முழுக்க ஆன்மீக அரசியல் தான் இதுக்கு நடந்திருக்கு. அதிகபட்சம் 50,000 பேர் அங்கே திரட்டப்பட்டு இருக்கிறார்கள். இந்த 50,000 பேருக்கு எவ்வளோ செலவு? 50 கோடி செலவு.
50 கோடி. ஆனால் இந்த கூட்டம் வந்தது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பெரிய விஷயன்ற மாதிரி தான் இதை பேசப்படுது. அது காரணம் வந்து கட்சி இல்லாமல் ஒரு முழுக்க முழுக்க முருகர்ன்ற அந்த முருகர் மாநாடுன்ற அந்த ஒரு பிரச்சாரத்துக்காக தான் இந்த கூட்டம் வந்திருக்கு. நிறைய பேரால் வர முடியாமல் போனதுக்கு காரணம் இந்த கூட்ட நெரிசல், வண்டி போக்குவரத்து நெரிசலால் நிறைய பேர் வந்து கலந்துக்க முடியலன்ட்டுலாம் சொல்லப்படுது. இப்போ அந்த கூட்டத்தை திரட்டுறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அந்த முருகர் என்ற ஒற்றை வார்த்தை தான்.
முருகர் தான். ரெண்டாவது பஸ்ஸு இலவசம், பஸ்ஸு இலவசம்.
இலவசம்.
நீங்கள் எல்லா பக்கமுமே இந்து முன்னணி என்ன பண்ணுறாங்க, நீங்கள் மதுரையில் முருக பக்தர் மாநாடு, உங்களுக்கு இலவச பஸ் பயணம், சாப்பாடு எல்லாமே இலவசம். காலையில் போட்டு சாயங்காலம் வந்துடலாம். நீங்கள் மதுரை ஏன் வச்சாங்கன்னா காலையில் போட்டு 3-4 மணி நேரத்தில் போயிடலாம். சென்னையிலேருந்து வரவங்க கூட ஒரு 5-6 மணி நேரத்தில் வந்துடலாம்.
ஆமாம்.
திருப்பி மாநாடு முடிஞ்சோம் நைட்டு வீட்டுக்கு போயிடலாம். இது வந்து இந்து முன்னணி பிஜேபி தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய, நீங்கள் இப்போ முருக பக்தர் சங்கம் நிறைய இருக்குது. கௌமாரா மடம் என்பது முருகர்களை மட்டுமே வணங்கக்கூடிய மடம்.
ம்.
அவர்களை பூரா அதில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. முழுக்க முழுக்க முருக பக்தர்கள் சங்கம் எங்கெங்கே இருக்கோ, முருகனை யார் யார் வணங்குறாங்களோ.
ம்.
நீங்கள் பழனிக்கு குறைந்தபட்சம் ஒரு 1 லட்சம் பேர் காவடி எடுத்துகிட்டு போவாங்க தமிழ்நாட்டில். திருச்செந்தூருக்கு குறைந்தபட்சம் அந்த சூரசம்ஹாரத்துக்கு 10 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் கூடுறாங்க.
ம்.
இப்போ அவர்களில் ஒரு 10% தானே வர்றான்.
ஆமாம் ஆமாம்.
தமிழ்நாடு முழுக்க இருந்து அவர்கள்ட்ட 10%. இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, வடபழனிக்கு பாருங்கள். வடபழனிக்கு இயற்கையாகவே இந்த ராமர் கோஷம் வந்த பிறகு வடபழனி கூட்டம் அதிகமாக இருக்குது.
ம். ம்.
கும்பாபிஷேகம் பாருங்கள், மிகப்பெரிய கூட்டம்.
ஆமாம் ஆமாம்.
அப்போது இந்த தமிழ் கடவுள் முருகன் மீது இந்த RSS BJP சங்கிகள் தமிழ் கடவுளை நீங்கள் எதிர்க்கிறாங்க, ஒதுக்குறாங்கன்னு தெரிந்த பிறகு முருகர் மீது, தமிழ் கடவுள் மீது அதிகமான மக்கள் எங்கே வர்றான்? கிருத்திகைக்கு நிறைய கூட்டம் கூடுது.
ஆமாம்.
தமிழ்நாடு முழுக்க இதை இப்போ முருகர்களுக்கான, முருக பக்தர்களுக்கான கூட்டம் அதிகமாகுது. இதை அறுவடை செய்திருக்கிறார்கள் பிஜேபி. ஆனால் இதெல்லாம் ஓட்டாக மாறுமா? அது வாய்ப்பில்லை.
ஓகே
ஓட்டாக மாறுவது ஒரு முயற்சி பண்ணியிருக்காங்க ஒரு பிஜேபி. ஆனால் இங்கே அண்ணாவையும் பெரியாரையும் பேசுனதுனால அதிமுக வாக்காளர்களை இப்போ கடும் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கான் பிஜேபி.
ஓகே.
இது எந்த அளவுக்கு வாக்காக மாறும் என்பது திட்டமிட்ட பிஜேபியும் தடுமாறுறான்.
செல்லூர்
ஏடிஎம்கே நம்ம புலப்ப கெடுத்து விட்டான்டாவன்.
அவங்களுக்கும் ஒரு அச்சம்.
அவர் இப்போ எல்லாருமே எதிர்த்து பேச வேண்டியது இருக்குது.
ம். கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டாங்க,
பிஜேபி எதிர்த்து கண்டனம் தெரிவிக்க வேண்டிய நிலைமைக்கு அண்ணன் பிஜேபி யாரை தள்ளி விட்டான்? அதிமுகவை தள்ளி விட்டான்.
தள்ளி விட்டாங்க.
இதுதான் அந்த மாநாட்டினுடைய ஆன்மீக வெற்றி, அரசியல் தோல்வி.